அன்பானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, நான் தினம் இந்த மாதிரி புலம்புறதுக்காக, ஆமாம், நான் ரொம்ப வருந்துறேன். உம், நான் உங்களை காண்டி ஏற்றுறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆ, யாராவது ஒருவருக்கு பயன்பட்டால் கூட ஒரு ப- நான் சந்தோஷப்படுவேன். அதுக்கு தான் நான் அப்படி பேசிட்டு கிடக்குறேன். சி what this, பார்த்தீங்களா? ஆ, நம்ம எல்லோரும் வந்து இங்கே வந்து நிறைய பேர் தமிழன் தமிழன் சொல்லி சண்டை போடுறோம். அப்படி சண்டை போடக்கூடாது. பாருங்க, இவர் பார்த்துங்க, யார் இவர்? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர். இங்கே என்ன எழுதியிருக்கு பார்த்தீங்களா? சரி, நானே படித்து காட்டுறேன். ஆ? இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக. இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆமாம் எஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுகளில் வந்து நியூயார்க்கில் வந்து தமிழ்ச் சங்கங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அப்படி அப்படி தமிழ்ச் சங்கங்கள் அங்கே நியூயார்க்கில் இருக்கிற தமிழ்ச் சங்கங்கள் அழைக்கப்பட்டு இவர் அங்கே போய் சொற்பொழிவு ஆட்டினார். அங்கே போய் அவர் பேசும்பொழுது அவ்வளோ மக்களும் அந்த வெள்ளைக்காரனுங்க எல்லாம் எழுந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. ஏன் தெரியுமா? அவர் எடுத்த உடனே அவர் சொன்ன அவர் அந்த எல்லாரும் பொதுவாகவே இங்கிலீஷ்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி ஸ்டார்ட் பண்ணுவானுங்கனாக்க, ஆ, எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? ஆ சொல்லுங்கள், எப்படி எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? ஜென்டில்மேன் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எப்படி தெரியுமா ஸ்டார்ட் பண்ணார்? My dear brothers and sisters. எப்படி? My dear brothers and sister. முதல் முறையாக மொத்த பேரை எழுந்துச்சு கை தட்டினானுங்க அங்கே. அப்போது அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், ஏன் சி இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருகையா. எழுபது எண்பது தொண்ணூறு அந்த காலகட்டத்தில், எப்போ இந்த இந்த காலகட்டத்தில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ அந்த காலத்தை அப்போ அந்த காலத்திலேயே வந்து இந்தியாவுக்கு அஹ், நான் இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு, இந்தியாவை அஹ், நல்லா சிறப்பாக கொண்டு வரதுக்கு இளைஞர்களுடைய உதவி தேவைப்படுது. அவர் சொல்கிறார், இளைஞர்களே வாங்க, இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வாங்கன்னு சொல்கிறாங்க. எப்போ? ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே. அப்போ இந்தியா அவ்வளோ கேவலமாக இருந்திருக்கு, அப்படிதானே? அன்னைக்கே அப்படின்னா இன்னைக்கு நூறு மடங்கு அதை காட்டிலும் ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, கொஞ்சமாவது சிந்தியுங்கள். நான் ஏன் இவ்வளோ புலம்புறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்க்குறேன், நான் உங்களை டெய்லி வாட்ச் பண்ணுறேன். திடீர்னு க காதல் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, அந்த கல்யாண பொண்ணு அந்த இதில் போய் வயிற்றுல அப்படி ரொம்ப புள்ளைய நான் கொடுத்துட்டியா? கல்யாணத்துக்கு முன்னாலேயே புள்ளைய கொடுத்துட்டியா? போய் வயிற்றுல போய் இப்படி வச்சுக்கிட்டு இருக்க ஃப்ளக்ஸ் நான் பார்க்குறேன், கல்யாண மண்டபங்கள் வாசலில் இப்படி வச்சுன்னு இருக்கிற, அங்கே ஒரு பூ வச்சுக்கின்னு இருக்கிற, குழந்தை பக்கம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே மேட்ரு முடிச்சிட்டியா? குழந்தை வயிற்றுல இருக்குதா கூவா கூவா பாப்பா பாட்டு கேட்டுன்னு இருக்கிறியா? சி உன் பணி உன் பணி இங்கே அப்படியே தேங்கி கிடக்குது. நீ செய்ய வேண்டிய பணிகள் இங்கே தேங்கி கிடக்குது. நீ இப்போ இப்போ குவா குவா பாப்பான்றிய வயிற்றுல ஃப்ளக்ஸ் கல்யாணத்துக்கு முன்னால். நாளைக்கு போய் அந்த குழந்தைய பற்றினா அதுக்கு சோறு போடுறதுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குதா? இல்லை ஒரு வாடகை கொடுக்கறதுக்கு ஒரு வீடாவது ரெடி பண்ணி வச்சு உங்கள் அப்பா ஆத்தால விட்டுரு. அது அந்த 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 இவர் நம்ம தலைவர் இருக்கிறாரு, அவர் பிரியாணி குவார்டர் கொடுப்பாரு, இவர் ஓட்டை விற்றுடுவார், போயிடுவார். அவர் பழப்பு ஓகே, அவருக்கு பிரியாணி குவார்டர் போதும். உன் ஆயாவுக்கு கிழவி கூட்டத்தில் போய் நல்லா வெயிலில் போய் நல்லா ஒரு இரநூறுவா ஊப்பி ஒரு இரநூறுவா வாங்கிட்டு அவன் ஏதாவது கஞ்சி கிஞ்சி கொடுப்பான், குடிச்சிட்டு அப்புறம் சரக்கு ஒரு குவார்டர் கொடுப்பான், அதையும் குடிச்சிட்டு அப்படியே ரோட்டில் விட்டுட்டு போடுவான். அதை அப்படியே நண்டு கிண்டு அப்படியே சுடுகாட்டில் போய் படுத்துக்குவான். அதை விட்டுரு. நீ பெ பெற்கப் போகிறாயே அந்த குழந்தை, அது நடு ரோட்டில் கிடக்கணுமா? அது குப்பை தொட்டியில் கிடக்கணுமா? சரி, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு காக்கா ரோட்டில் வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு எலி செத்து கிடக்குதுன்னா அந்த எலியை எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போடுது, இல்லாட்டின்னா அது சாப்பிடுது. ஒரு குரங்கு வாழைப்பழம் ரோட்டில், ஒரு வாழைப்பழம் தோல் ரோட்டில் கிடக்குதுன்னா அந்த வாழைப்பழம் தோலை எத்துன்னு போய் ஒன்று குப்பை தொட்டியில் போடுது, இல்லை அது சாப்பிடுது. நான் ஏதோ ஒரு வீடியோவில் எல்லாம் அது வரும், வீடியோவில் அந்த இது சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி வரும். பட் ரியலாகவே நான் பார்த்துருக்கிறேன். சரி, நான் என்ன சொல்ல வரேன் பாருங்கள். நான் சொல்கிறத விட த நம்ம சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு பாருங்கள். இதோ இங்கே இருக்குது, நான் இங்கே இருக்கிறது தான் நான் படிக்க போகிறேன். அங்கே இங்கே இருக்கிறத படிக்க போகிறேன். அவர் சொல்கிறாரு பாருங்கள், எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்கிறாரு. என்னன்னு சொல்கிறாரு? நம் இனத்திடம் மிக அதிகமான சோம்பல் இருக்கா. நம் இனத்திடம் மிக அதிகமான சோம்பல், மிக அதிகமான பலவீனம், மிக அதிகமான பலவீனம், மிக அதிகமான மயக்கம் உள்ளதா, மிக அதிகமான மயக்கம் உள்ளதா. எப்போ சொல்கிறாரு? தொண்ணூறு, ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்கிறாரு அங்கே. அப்புறம் ஓ தற்கால இந்துக்களே, இந்துக்கள் இந்துக்களை சொல்கிறாரு. ஓ தற்கால இந்துக்களே, மயக்கத்தில் இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இந்துக்களை சொல்றாரு, முஸ்லீமை சொல்லலை, கிறிஸ்துவர்களை சொல்லலை, இந்துக்களை குறிப்பிடுகிறார் மெயினா. ஓ தற்கால இந்துக்களே, மயக்கத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் பாருங்க, அதற்கான வழி உங்களின் புனித நூல்களில் உள்ளன. ராமாயண, மகாபாரதம், அது இது, திருநண்பா நாலடியார், அவ்வை பாட்டின்னு எல்லாவற்றிலுமே இருக்கிறதா அப்பா? ஏன் அப்பா நீங்கள் அதை பின்பண்ண பின் பின்பற்றுவது இல்லை? இந்துக்கள் தான், இந்துக்கள் தான், இந்துக்கள் தான்.
ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம். இதனால் எனக்கு ஏதாவது இந்த ஆபத்து வந்தால் கூட நான் பரவாயில்ல, I'm ready to face it, ரைட்டா? சி, இங்கே பாருங்கள், அவரே சொல்லியிருக்கிறார், நான் சொல்லலை. ஆமாம், ஓ தற்கால எப்போ ஒரு தொண்ணூறு எண்பது வருண்டு, ஓ தற்கால இந்துக்களே, மயக்கத்தில் இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதற்கான வழி உங்களின் புனித நூல்களில் உள்ளன, அதை படியுங்கள். ஒவ்வொருவனுக்கும் அவனுடைய உண்மையான இயல்பை போதியுங்கள். உறங்கும் ஆன்மாவை எழுப்புங்கள். அப்போது அது எவ்வாறு விழித்துக் கொள்கிறது என்பதை காணுங்கள். இவ்வளோ அருமையான வார்த்தைகள் அன்பானவர்களே. இவன் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாரே. தயவு செஞ்சு ஆமாம், நான் நான் சொல்கிற இளைஞர்கள்லாம் வருங்க, அந்த பாருங்க அவரே கூப்பிட்றாரு பாருங்க, இந்தியாவின் பணிக்கு இளைஞர்களே வருக, இந்த இந்தியாவை காப்பாற்றுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. தாத்தாவுக்கு வயசாச்சுப்பா, மூச்சு வாங்குதுப்பா, பேச முடியலப்பா. எங்கேயோ லட்சத்தில் ஒருத்தவன் தான்ப்பா தாத்தா மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில் உக்காந்து கட் கத்தின்னு கத்தின்னு கெடுக்கிறான். ஆமாப்பா, இருக்கிற ஒன்று ரெண்டு நல்ல பேரும் செத்து போயிட்டு அந்த உலகம் அழிஞ்சிடும்பா. இயற்கை எப்பவுமே ஒரு தத்துவத்தை, ஒரு சித்தாந்தத்தை, ஒரு கொள்கையை கையில் வைத்திருக்கிறது. அது என்னவென்றால், எப்பொழுது உலகத்தில் ஒரே ஒரு உலகம், அந்த பிரபஞ்சத்தில் ஒரே ஒரு நல்லவன் இல்லை என்று அதற்கு பட்டால் இந்த உலகத்தை அழிச்சிடும். It's very simple, you know. இயற்கையினா பஞ்சபூதங்கள் சும்மா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, உன்ன மாதிரி இல்லை கஞ்சா குடிக்குதா, தண்ணி அடிக்குதா சொல்லு. இயற்கை பொறுத்த வரைக்கும் நீ செக்ஸ் நல்லா வச்சுக்கினியா அது மட்டும்தான் அது பார்க்கும். இனவிருத்தியை ரொம்ப கரெக்டாக பண்ணுறியா அதை மட்டும்தான் அது பார்க்கும். கண்ணா முன்னா டிஎன்ஏலாம் அதுக்கு பிடிக்காது. அதாவது ஒரு நாய் கூட ஒரு மனிதன் உடலுறவு கொள்வதெல்லாம் மாபெரும் தவறு. நிறைய நிறைய பாம்பு கூட உடல் உறவு, குரங்கு கூட உடல் உறவு, பூனை கூட உடல் உறவு, இதெல்லாம் தகாத வந்து இதனால தான் வந்து இன்றைக்கி வந்து பல வகையான டிஎன்ஏகள், மூஞ்சி, கை, ரெண்டு தலை, நாலு கால், ட்வின்ஸு, ட்வின்ஸ் எல்லாம் பிறக்குது. எப்படி பிறக்குது? சில நேரத்தில் ஏழு, செவன் மாதிரி. அதனால யாரையும் நான் குறை சொல்ல வரலை. யார் வேணால் எப்படி வேணால் வாழலாம், அதுதான் வாழ்வு. அவங்கவுங்க இஷ்டப்படி வாழ்வது தான் வாழ்வு. காலங்காலமாக அப்படி தான் வருது. பூர்வீக பூர்வீக மக்கள் ஒரு முப்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு டார்வின் சொன்னது போல் மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தானா, இல்லை மற்ற ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க மனிதன் குதிரையிலிருந்து வந்தான் பிறந்தான், மீனிலிருந்து பிறந்தான். ஒருத்தன் ஒருத்தன் மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்கும். இப்போ என் மூஞ்ச பாருங்கன்னா குரங்கு மாதிரியே இருக்கும்.
ஸோ நான் இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, இளைஞர்கள் உங்கள் பணி இங்கு தேங்கி கிடக்கிறது. அரசாங்கம் ரொம்ப கேவலமான ஒரு அரசாங்கமாக மாறி போச்சு. காசுக்கு பிரியாணிக்கும் அந்த இதுக்கும் பிரபஞ்சத்திலும் மேலான உயிரிலும் மேலான ஓட்டு விற்கலாமா? தப்பு இல்லையா? சிந்தித்து பாரு இளைஞனே, வாலிப பெண்ணே. ஏன் உன் அப்பா அம்மாவை நீ திருத்த மாட்டுற? அவங்களால தான் இந்த சமுதாயம் இன்றைக்கி சீரழிஞ்சுன்னு இருக்குது. அவங்க தான் அந்த திமுக கட்சி அதிமுக கட்சி சொல்லி அவங்க கட்சி விட்டு குரங்கு இருக்குதுல்ல, கட்சி விட்டு கட்சி தாவினே இருப்பான். பிச்சை பிச்சை அவன் அந்த மாதிரி பாவம் பண்ணுறதுனால பாதிக்கப்படுறது நீ தானேப்பா, நீ தானேப்பா ரோடுக்கு போயிடுற. அவன் பாவம் பண்ணான், பாவம் பண்ணது பிள்ளைங்களை சேரும். இப்போ நான் பாவம் பண்ணேன், என் புள்ள செத்து போயிட்டான், என் புள்ள செத்து போயிட்டான். அவன் செத்து போய் ஆயிடுச்சு, இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் ஆகுது. இருபத்தைந்து வயதில் செத்து போயிட்டான் என் புள்ள, மைக்கேல் ஜாக்சன். ஒரே பிள்ளை. இந்த உலகமே அவன் தான் நான் நினச்சி வாழ்ந்துருந்தேன். அவ்வளோ சோஷியலாக நானும் அவனும் இருப்போம். எஸ், பயங்கர சோஷியல். ஒன்றா தண்ணி அடிப்போம், ஒன்றா சிகரெட் குடிப்போம், ஒன்றா நாங்கள் ரெண்டு பேரும் ரோட்டில் போனால் அப்பா புள்ளனே சொல்ல மாட்டாங்க, யாரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லுவாங்க மக்கள். அப்படி வாழ்ந்தோம். ஆனால் கட்சியாக இறந்து போயிட்டான். பரவாயில்ல, அவன் இருபத்தைந்து வயதில் இறந்து போயிட்டான். அறுபத்தி ரெண்டு வயது ஆகி நான் இன்னும் இறந்து போகலை, வேதனையாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை இறைவன் எடுத்துக்கொள்வான். அவன் நல்லவன், அவனை இறைவன் எடுத்துக்கிட்டான். நான் கெட்டவன். அதனால தான் இன்றைக்கி உங்ககிட்ட கத்தின்னு கிடக்குறேன். எதுக்கோ யாருக்காகவோ எதற்காகவோ ஏதோ ஒரு சக்தி என்னை வளர்த்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் என் பணியை நான் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறேன். புத்தி சொல்வது தான் என் பணி. இந்த மாதிரி அப்பப்போ வளருவது தான் என் பணி, கத்துவது தான் என் பணி, திட்டுவது தான் என் பணி, குறைகளை எடுத்து சொல்வது தான் என் பணி. குறைகளை எடுத்து சொல்லலைனாலும் கண்டிக்கலைனாலும் தண்டிக்கலைனாலும் அவன் ஒரு நல்ல தகப்பன் இல்லை அப்படின்னு சொல்லுது பைபிள். என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சரி, உலகத்தை பொறுத்த வரைக்கும் சரி, நான் புத்தி சொல்வதை கடைசி வரைக்கும் நிறுத்த மாட்டேன், சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் இந்த மூச்சு நிற்கிற வரைக்கும். பட் இந்த உலகத்தை தாங்க வேண்டியது எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் சூப்பராக இருக்காங்க. மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு குழந்தைங்க கிட்ட நான் போயிட்டு சம்டைம்ஸ் நான் பார்க்குறேன், வாட்ஸ் your நேம்னு கேட்குறேன். தாத்தாவுக்கு ஒரு ரைம்ஸு சொல்லேன் அப்படின்றான். அப்போ சும்மா அப்பா அப்பா பின்னுதுங்க. எப்பேற்பட்ட நாளாக எனக்கெல்லாம் இருபது வயசில் கூட ரைம்ஸ் ரைம்ஸ் இன்னும் ரைம்ஸ் ஆமாம் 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 ரைம்ஸ் நிறையா இருக்குதுப்பா. ஜாமா ஜானி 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 எஸ் அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. Baa baa black sheep blah baa baa black sheep have you any wool yes sir yes sir three bags of wool. இந்த மாதிரி ரைம்ஸ் செம்ம அசத்துதுங்க பா.
அப்பேற்பட்ட அறிவு ஜீவிகள் குழந்தைகளை நீங்கள் பெற்று எப்பேற்பட்ட ஒரு நாட்டில் வைத்திருக்கிறீர்கள். ஒரு பிச்சைக்கார நாடு, வறட்சி இல்லாத நாடு, ஊழல்லையும் ஒரு லஞ்சத்துலேயும் சும்மா அப்படியே காட்டுத்தீ மாதிரி போய் நிற்குது. நேற்று ஜப்பான் ஒரு எட்டு நாளாக ஜப்பான் எரிஞ்சு நிற்குது. அதுக்கு முன்னால் ஆமாம் லாஸ் ஏஞ்சல் எரிஞ்சுது. அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு இடங்கள், அது அந்த what is it Spain, அப்புறம் வந்து இன்னொரு ஊர் செம்ம பயங்கரம், பிரான்ஸ் I think S. வெள்ளம் வெள்ளம் அப்படி வெள்ளம், கொடானு கோடி கொடானு கோடி சேதாரம். ஸோ கிட்ட இந்த பகுதி இந்தியா வந்துட போது பார்த்துங்க. கிட்டப்ப அங்கே வந்தது இங்கே வராதா? இந்தோனேஷியாவில் வந்து உனக்கு வந்து சுமத்திராவில் வந்து பேர் சுனாமினாங்க, அது மெரினாவையும் தாக்கும். ஏன்னா because the route is like that. அந்த அந்த பாத் வே இருக்குல்ல, அது அப்படி தான். ஸோ தயவு செஞ்சு my dear beautiful வாலிப பெண்களே, இளைஞர்களே, நான் சொல்லவில்லை, அதோ சொல்கிறார் எண்பது வருடங்களுக்கு முன்னால், தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னால் சொல்கிறார், இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக. செம்ம தமிழ் மொழி தமிழ் மொழின்னு கத்தாத, தமிழ் மொழியை வச்சுக்கிட்டு நீ அமெரிக்காவில் போய் நான் ஒரு தமிழன்னு சொன்னால் ஒரு ஈ எறும்புக்கு கூட தெரியாது. ஏன் கும்மிடி பூண்டியை தாண்டிட்டு போய் சொன்னாலே தெரியாது. ஸோ மொழி சண்டை வேணாம். மொழிக்காக ஒரு நாளும் ஒருவரும் சண்டை போடக்கூடாது. இந்த உலகத்திலேயே உயர்ந்த மொழி குயிலின் மொழி. குயில் இருக்குல்ல, குயில், குயில் உடைய மொழி. ஆமாம், கிளி உடைய மொழி. கிளி வந்து தன்னுடைய மொழிக்காக எங்கேயும் போய் சண்டை போடலை. குயில் தன்னுடைய மொழிக்காக எங்கேயும் போய் சண்டை போடலை. சிங்கம், யானை, இப்படி எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப அழகாக பார்க்குறாங்க. சீட்டிங் பண்ணல, பேங்க் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணலை, சிம் கார்டு வாங்கிக்கிறியான்னு கேட்கல. என்ன சொல்லு, ஆ உன் வீட்டில் வெந்துக்கிட்டு இருக்கிற சோறை வந்து எட்டி வச்சுட்டு எடுத்துகிட்டு போகல. வேறு யானை செய்ய ஆரம்பிச்சிச்சு. யானை இப்போ நிறைய ஊருக்குள்ளே பார்க்க, ஏன்னா காடெல்லாம் எரியுது. பாவம், அது எங்கே போவோம்? இப்போ எங்கேப்பா போவோம்? இப்போது காடெல்லாம் எரியறதுனால வாட்ரு எங்கேயுமே இல்லை. பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாலைவனம் வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். பயங்கரம், ரொம்ப பயங்கர ட்ரைப் ட்ரைப்ஸ் அவங்க பயங்கரமாக. அப்பா அவங்க வாழற வாழ்க்கையை பார்த்தா நான் வாழற வாழ்க்கையெல்லாம் சொர்க்கம்னு சொல்லலாம் அப்படி. ஆமாம் ஆமாம், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி சொல்லிட்டு கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த மாதிரி நமக்கு கீழே லட்சக்கணக்கில் கோடி கணக்கானவர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு நிலைமைக்கு நம்ம போக வேண்டாம். நம்ம குழந்தைங்க போக வேண்டாம். நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், செம்மையாக படிக்கணும். நல்லா படித்து பாமர மக்களை ஏமாற்றாமல், பாமர மக்கள் பாவம் படிப்பறிவு இல்லாதவன், அவனை ஏமாத்துறது இருக்கே, அது மிகப்பெரிய உலகிலேயே பெரிய பாவம். அந்த பாவம் தான். அதனால் சிம் கார்டு வாங்கிக்கோ, லோன் வாங்கிக்கோ, இதை வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ, இந்த இந்த சீட்டு போடு, இதில் போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறையா கிடைக்கும், இந்த ஷேர் வாங்கு, இதில் போட்டால் கிடைக்கும். இதோ பார், இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமாக தான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய பிச்சைக்காரத்தனம் சொல்லி பார்க்கலாம். வீடு வாங்கணுமா? சரி, அவரு வாங்கட்டும். இங்கே பார், என்னது ரமலான் பண்டிகையா துணி வாங்கணுமா? ஏழை மக்கள் கோமணம் இல்லாமல் எத்தனையோ கிராமங்கள் இருக்குது. கோமணம் கூட கட்ட முடியாத கிராமங்கள் இந்தியாவுக்குள் எவ்வளவோ இருக்குது. கரண்ட்டு இல்லாமல் இருக்குது, தண்ணி இல்லாமல் இருக்குது, கிணறு இல்லாமல் இருக்குது, சோறு இல்லாமல் இருக்குது. So my dear beautiful childrens, viewers, தயவு செஞ்சு கருணை காட்டுங்கள் உங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு. உலகம் ரொம்ப குயிக்காக அழிய போகுது. கொஞ்சமாவது புண்ணியத்தை பண்ணிட்டு, ஆமாம் இயற்கை அந்த கடவுள் நீ வணங்குற கடவுள்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு போயேன், எப்படியும் சாக போகிறோம், கண்டிப்பாக இயற்கை அழிக்க போகுது. இப்போயாவது கொஞ்சம் திருந்தி ஒரு பத்து பேருக்கு, அட ஒரு பேருக்கு நல்லது பண்ணக்கூடாதா? இப்போ நான் இந்த வீடியோ போடல, ஒரே ஒருத்தவங்க பார்ப்பாங்கன்னு தானே போடுறேன். அட யாராவது ஒரே ஒருத்தவராவது நம்ம வீடியோ பார்ப்பாங்க அப்படி தானே நான் போடுறேன். நான் வியூஸ்க்காக போடுறேன்னா, காசுக்காக போடுறேன்னா? இந்த யூடியூப்லலாம் நீங்கள் வந்து காசு கீசுலாம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டிங்கன்னா ஒரு காலத்துல எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் பத்து பைசா சம்பாதிக்க முடியாது. இது மாதிரி சோஷியல் மீடியான்றதே ஒரு ஜாலிக்கு, ஆமாம் கச்சா மூச்சான் கச்சா மூச்சான் தப்பு தப்பாக வீடியோ போட்டால் பார்ப்பான். நல்ல வீடியோலாம் ஒருத்தனும் பார்க்க மாட்டான். பொய்க்கு மட்டும்தான் எங்கள் வேல்யூ. இந்த மாதிரி சேனல் சோஷியல் மீடியாவில் நீ பொய் பேசுவதாக இருந்தால், ஜட்டி அவுத்து போட்டுட்டு ஆடுறதா இருந்தால், இல்லை அவன் பொண்டாட்டி ஃபுல்லாக துணியை அவுத்து போட்டுட்டு நீ அவளும் நீ துணியை அவுத்து போட்டு ரெண்டு பேரும் நல்லா செம்மையாக வேலை பண்ணுங்க. அப்படியே வேலை பண்ணுறது நிறையா டார்க் வெப்பு அது இதுவும் ஏகப்பட்டது இருக்குது. நான் நிறையா பார்க்குறேன், ஏகப்பட்ட. ஏன்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட். ராத்திரி ஏன்னா ஓப்பன் பண்ணும்போது அஞ்சு வயசு பையன் ஆறு வயசும் பார்க்குது, நான் அறுபத்தி ரெண்டு வயசுக்காரன் பார்க்கக்கூடாதா? எனக்கு தான் ஏன் பார்க்கணும், அதுதான் பார்க்கக்கூடாது, நான் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய செக்ஸ் வீடியோலாம் நான் பார்க்குறேன். ஆமாம், it's giving me. அதனால் எனக்கு நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்குது. எனக்கு நான் அதெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். நான் மற்றது நான் ஆட்டையை பொறுத்து திருடுறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, கொள்ளை அடிக்கிறது, அதை தான் நான் குற்றம் சொல்லுவேன். செக்ஸை நான் வந்து குற்றம் சொல்ல மாட்டேன். நான் எனக்கு நான் எனக்கு ஏகப்பட்ட பெண்களுடன் தொடர்பு இருக்குது. அதனால் அவர்களை ஒருபொழுதும் நான் பெண்கள் பெண்கள் தான், பெண்களை வந்து நான் எப்பொழுதுமே ஏதாவது சும்மா விளையாட்டுக்கு தமாசுக்கு திட்டுவேன், அது வேறு. உண்மையாலுமே நான் பெண்களை ரொம்ப ரொம்ப அப்படியே வந்து போற்றி புகழக்கூடியவன். சரி பார்த்துங்க, ஏன்னா உங்கள் உங்களை நம்பி தான் இந்த உலகம் இருக்குது. நீங்கள் தான் இந்த உலகத்தை உங்கள் தோள் மீது வைத்து கொண்டு சுமந்து இங்கே இருக்கக்கூடிய மிக அக்கிரமங்களை அயோக்கியத்தனங்களை அகற்றி மீண்டும் உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் செய்யணும். எனக்கு தேவையில்லை, எனக்கு என்ன, எனக்கு இந்த ஒரே ஒரு பிள்ளைங்க செத்து போயிட்டான், புரியுதா? என் பொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு. ஆனால் உங்களுக்கு வயது ஆகலை, நீங்கள் இளைஞர்கள். உங்கள் குழந்தைகள் நாளைக்கு என்ன ஆகிடும்? ரோடில் போயிடும். சோத்துக்காக ரோட்டில், ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே எங்கே பிச்சை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். சிவாஜி கணேசன் ஃபேமிலி பார்த்தியா? கடை வாங்கி கடை வாங்கி அன்னை இல்லை இன்னைக்கு ஜப்தின்ற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஸோ சரியானபடி கரெக்டாக கணக்கு போட்டு வாழலைன்னா உன் வாழ்க்கை தப்பாயிடும். இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ரோட்டில் வந்துருக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அதனால் நீ வச்சிருக்கிறது காசு இல்லை, பணம் இல்லை, தரித்திரம். நீ வச்சிருக்கிறது எல்லாமே தரித்திரம். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு உன் பிள்ளை செல்வம் தான் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த செல்வம். அதை பத்திரமா நல்லா படிக்க வை, நல்லா பாரு, அது கூட கொஞ்சி, அது கூட பீச்சுக்கு போ, அது கூட வந்து பார்க்குக்கு போ, அது கூட நல்லா ஜாலியாக விளையாடு. உன் வீட்டு நாயை கூட்டிக்கிட்டு காலங்காத்தால அதை வாக்கிங் கூட்டிகிட்டு போறியே, உன் பிள்ளைங்களை என்னைக்காவது கூட்டிகிட்டு போயிருக்கியா? ஏன்டா உன் பிள்ளைங்களை அப்படி பிரிச்சுட்டீங்க பைத்தியக்கார பசங்களை? சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.